ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம வீட்டில் பாலை காய்ச்சிட்டு அப்படியே சாப்பாட்டு வேலையை முடிச்சாச்சு. குளிர்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிட்ற டைமில் நேரத்தில் வச்சு ஆறி போகுது. சாப்பாடு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பருப்பு, ரசம், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு. சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு பாப்பாங்களும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. லீவு எல்லாம் விட்டுட்டு சொரக்காய் உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தாச்சு. சொரக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கணும், இல்லைன்னா ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்துன மாதிரி ஆயிடுது. சொரக்காயெல்லாம் எடுத்து போட்டு முந்தா நேற்று எடுத்தோம். அதனால் இன்றைக்கி எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. பார்த்தா பெருசாக தெரியுது, ஆனால் உள்ளே எடுத்து பார்த்தா பிஞ்சாக தான் இருக்குது. சொரக்காயெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மாட்டுக்கணக்கு வந்து தண்ணி வச்சிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சரியான குறுமணி பழகிட்டா. தண்ணி தட்டி விடுறது, மேவை கழிச்சு விட்றது, இது இது வேலையாக போச்சு. கோழி பார்த்தீங்கன்னா குஞ்சு ரகடு தட்டி போடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடாரம் மட்டும் கட்டி அதுக்குள்ளே வந்து மூணு கோழி குஞ்சு உரிச்சிருக்குது. கூடாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா விட்டுருக்குறோம். சரி மோட்ரு ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மக்காச்சோள கா காட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா மோட்ரு அங்கே தான் கம்பம்.